எல்லாருக்கும் வணக்கம். நாம் தான் உங்க Vimal Varmas பேசுறேன். ஓம் நம சிவாய நமக, ஓம் நமோ நாராயணர் நமக, ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சத்ரியா. நேற்று குடியாத்தம் பகுதியில் திமுகவுக்கு சொம்பு தூக்கிட்டு ஒரு குடிகார பையன், ஒரு புறம்போக்கு பையன், ஒரு வந்து பாத்தீங்கன்னா பொம்பளை பொறுக்கி சுத்திக்கிட்டு தெரியுது. அந்த பொம்பளை பொறுக்கியோட பேர் வந்து பாத்தீங்கன்னா குடியாத்தம் குமரன்.
உங்களுக்கும் சமூக நீதிக்கு என்ன சம்பந்தம் இருக்கு?
ஏய் பார்த்து பேச மவன, என்ன வாயா போயான்னு பேசுற? யோ அன்புமணி, சமூக நீதி பத்தி பேசுறதுக்கு திமுக என்ன தகுதிக்குதுன்னு அன்புமணி பேசினா மரியாதை கெட்டுடும். அந்த இருபத்தொரு பேர் இறந்து போனபோது அந்த அவங்களெல்லாம் தியாகி அறிவிச்சு அந்த குடும்பத்துக்கு நிதி உதவி கொடுத்து அந்த குடும்பத்துக்கு ஓய்வு தொகை கொடுத்தது கலைஞர். வன்னியர் சமூகத்தின் மிகப்பெரிய தலைவர் ஏஜி கோவிந்தசாமிக்கு சிலை வச்சு இன்னைக்கு கௌரவிச்சவர் யாரு? தலைவர் தளபதி ஸ்டாலின் அவர்கள், முன்பு முதலமைச்சர் தலைவர் தளபதி அன்புமணி. நீ என்ன புடுங்கனா?
அந்த குடிகார குமரன் வந்து பாத்தீங்கன்னா அன்புமணி அவர்களை மிக மிக தரக்குறைவாக வந்து பாத்தீங்கன்னா பேசியிருக்கிறான். ஒருமையில பேசி வச்சிருக்கிறான். அவன் இவனை வந்து பாத்தீங்கன்னா பேசி வச்சிருக்கிறான். திமுக என்னவோ வன்னியர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நொட்டி தள்ளது, கிழிச்சு தள்ளதை வந்து பாத்தீங்கன்னா மிச்சம் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா பேசி வச்சிருக்கான். அந்த காணொலி தான் சமூக வலைதளத்துல படு வைரலா வந்து பாத்தீங்கன்னா பல வன்னியர்களால வந்து பகிரப்பட்டுட்டு இருக்கு. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா பாமக சார்ந்தவர்கள் முழுக்க முழுக்க வந்து பாத்தீங்கன்னா இவன் வெளியே வந்தான் அப்படின்னா கொத்துக்கறி போடுறதுக்காக வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு தூரம் வெயிட் பண்றாங்க. அந்த காணொலியை தான் நமக்கு வந்து தொடர்ச்சியா நம்ம சொந்தங்கள் எடுத்து அனுப்பியிருந்தாங்க. நாமும் அந்த காணொலியை பார்த்தோம். பார்த்த பின்னாடி இந்த புறம்போக்குக்கு வந்து பாத்தீங்கன்னா நாமளும் வந்து பதில் கொடுத்தே தீரணும் அப்படின்றதுக்காக வந்திருக்கும். முதல்ல டே குடியார குமரா, டே குடியாத்த குமரா, உனக்கு திமுக வந்து பாத்தீங்கன்னா சொம்பு தூக்கணும் அப்படின்னா சொம்பு தூக்கிட்டு போடா. நீ வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு பின்னாடி வந்து பாத்தீங்கன்னா கழுவி விடணும் அப்படின்னா கழுவி விட்டுட்டு போடா. அந்த மயிறு வேலையை வந்து பாத்தீங்கன்னா ஏன் வன்னியர்கள் செய்யணும்? நீ பாக்குற வந்து பாத்தீங்கன்னா திமுகவுக்கு சொம்பு தூக்குற வேலை, கழுவி விடுற வேலை, அடிமை வேலை வந்து பாத்தீங்கன்னா ஏன்டா வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்கள் செய்யணும்? ஆஹ் வன்னியர்களுக்கு என்ன வந்து பாத்தீங்கன்னா இதெல்லாம் செய்யணும் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா தலையெழுத்தா நீ செய்யற அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா உன் குடும்பத்துல இருக்கிறவங்களோ உங்க தாத்தா முப்பாட்டனோ இல்ல எவனோ ஒருத்தன் வந்து பாத்தீங்கன்னா திமுக வந்து பாத்தீங்கன்னா அடிமை சாசனம் வந்து பாத்தீங்கன்னா எழுதி கொடுத்துருப்பீங்க. திமுக வந்து பாத்தீங்கன்னா மலால்ற வந்து பாத்தீங்கன்னா வேலையை பாக்குறான் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா அடிமை சாசனம் எழுதி கொடுத்துருப்ப. நீ பண்ணிட்டு போடா மயிறு, நான் ஏன்டா வந்து பாத்தீங்கன்னா பண்ணணும்? வன்னியர்கள் ஏன்டா வந்து பாத்தீங்கன்னா பண்ணணும்? நான் கேக்குறேன், பத்து புள்ளி ஐந்து சதவீதம் வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்களுக்கு கொடுக்குறேன் கொடுக்குறேன் கொடுக்குறேன்னு நாலு வருஷமா வந்து பாத்தீங்கன்னா ஏமாத்திக்கிட்டு தெரியுது உன்னுடைய வந்து பாத்தீங்கன்னா திமுக அரசாங்கம் என்ன வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்களுக்கு நொட்டி தள்ளிருச்சு. நான் கேக்குறேன், பத்து புள்ளி ஐந்து சதவீதம் வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்களுக்கு எதிராக வந்து பாத்தீங்கன்னா வழக்கு தொடுத்த மிக முக்கியமானவர்கள் ஒருத்தன் வந்து பாத்தீங்கன்னா யாரு? திமுகவுடைய வந்து பாத்தீங்கன்னா இன்றைய தலைவரா இருக்கிற ஸ்டாலினுடைய மச்சான். இதெல்லாம் வன்னியர்களுக்கு தெரியாதா? வன்னியர்கள் வந்து பாத்தீங்கன்னா பத்து புள்ளி ஐந்து சதவீதம் யார் யாரெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா தடுத்தாங்க அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்களுக்கு தெரியாது அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கடா. புறம்போக்கு பையில வந்து பாத்தீங்கன்னா குடியார குமரா, ஆஹ் பெரிய இவனாட்டம் வந்து பாத்தீங்கன்னா சொல்றேன், கலைஞர் தான் வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்களுக்கு எவ்வளவு நல்லதை பண்ணியிருக்கிறாரு, எங்களுடைய தங்க தளபதி வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்களுக்கு எவ்வளவு நல்லதை பண்ணியிருக்கிறாரு, குடிங்கி தள்ளி இருக்கிறாரு. குடிங்கி தள்ளது மிச்சம். எம்பிசியை வந்து பாத்தீங்கன்னா எப்படி கலைஞர் கொடுத்தாரு எங்களுக்கு தெரியாதா? நிபந்தனையற்ற வந்து பாத்தீங்கன்னா ஆதரவு கேட்டு வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்களுக்கு எம்பிசியை கொடுத்தா அப்பவே வந்து பாத்தீங்கன்னா மருத்துவர் ஐயா அவர்கள் சொல்லிட்டாரு, கலைஞர் அவர்கள் கொடுத்தது வந்து பாத்தீங்கன்னா அழுகிய கனி, அதை வன்னியர்களுக்கு ஒருபோதுமே வந்து பாத்தீங்கன்னா நிலத்தை கொடுக்காத அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா சொன்ன விஷயத்தெல்லாம் பேசாம இந்த புறம்போக்கு ஆஹ் ராமதாஸ் ஐயா அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா கலைஞர் அப்படி இப்படின்னு பேசிட்டாராம். இவன் பேசுறான் அவன். அப்புறம் ஆனா அன்புமணி ராமதாஸ் அவர்களை வந்து பாத்தீங்கன்னா அவன் பேசுறியே, டே மயிறு, நீ என்ன பெரிய இவனாடா நீ, உனக்கு என்னடா மயிறு தெரியும்? வன்னியர் சமூகத்துக்கு முன்னால வந்து பாத்தீங்கன்னா என்னடா வந்து பாத்தீங்கன்னா துரும்பு நல்லது வந்து பாத்தீங்கன்னா நடந்திருக்கும், நீ என்னடா புடுங்கி தள்ளி தள்ளி இருக்கிற, உன் கட்சி என்னடா புடுங்கி தள்ளி இருக்கிற, உன் கட்சி என்னடா வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்களுக்கு புடுங்கி தள்ளி இருக்குது, இத்தனை ஆண்டு காலமாக ஆட்சி பொறுப்புல இருந்து வன்னியர்களுக்கு என்னடா வந்து பாத்தீங்கன்னா நொட்டி தள்ளி இருக்குது. உன் சொல்றான் அவன் இருபத்தி ஒரு தாய்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா தங்க தளபதி தான் வந்து பாத்தீங்கன்னா மணிமண்டபம் கட்டி இருக்கிறாராம். வன்னியருடைய பத்து புள்ளி ஐந்து சதவீதத்துக்கு எங்க வந்து பாத்தீங்கன்னா திமுக எதிராக வந்து பாத்தீங்கன்னா இருந்துருவோமோ அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அவசர அவசரமா வந்து பாத்தீங்கன்னா சட்டமன்றத்துல அறிவிச்ச விஷயம் தான் இருபத்தி ஒரு தியாகிகளுக்கான மணிமண்டபம். புரியுதா? அதை நொட்டி தள்ளிட்டே வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்களுக்கு நல்லது வந்து பாத்தீங்கன்னா புடி தள்ளிடுச்சு அப்படின்னு நீ பேசலாம், வன்னியர்களுக்கு தெரியாது நினைச்சிட்டு இருக்கிறியா? அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா உன்னத தலைவர் ஏ ஜி கோவிந்தசாமி வன்னியருக்கு வந்து பாத்தீங்கன்னா திமுக வந்து பாத்தீங்கன்னா சிலை எடுத்துருச்சான், அதுக்காக வன்னியர்கள் எல்லாம் ஓட்டு போட்டு நினைச்சிருக்கியா? ஏஜி கோவிந்தசாமியால வன்னியர்களுக்கு என்ன நல்லது நடந்திருக்கு நான் கேக்குறேன் நானு. அவரால என் வன்னியர் சமூகம் வந்து பாத்தீங்கன்னா அடைந்த பலன் என்னடா சொல்றான். ஆஹ் திமுகவுக்கு வந்து பாத்தீங்கன்னா அவர் செஞ்ச ஒரே நல்லது என்ன தெரியுமா? திமுகவுக்கு உதயச்சீரன் சொன்னதை வந்து பிச்சை போட்டது. அந்த பிச்சைக்காக தான் உட்கார்ந்துகிட்டு வந்து பாத்தீங்கன்னா செலவு வச்சிருக்கு திமுக. இதெல்லாம் வன்னியர்களுக்கு தெரியாது நினைச்சிட்டு இருக்கிறியா? வன்னியர் மக்களுக்கு எல்லாம் தெரியாது நினைச்சிட்டு இருக்கியாடா குடியார குமரா? அப்புறம் கேக்குற வந்து பாத்தீங்கன்னா கலைஞர் வந்து பாத்தீங்கன்னா அமைச்சர் பதவி வந்து பாத்தீங்கன்னா கொடுத்தாராம் பாமகவுக்கு. ஆஹ் மைனாரிட்டி ஆட்சியா தொண்ணூத்தாறு சீட்டை வச்சுக்கிட்டு வந்து பாத்தீங்கன்னா எங்கடா நம்மளால முதல்வர் பதவி இல்லாம போயிட முடியுமோ அப்படின்னு நினைச்சுக்கிட்டு உட்கார்ந்துகிட்டு வந்து பாத்தீங்கன்னா தைலாபுரத்துல இருந்து தைலம் வந்தாதான் எனக்கு தலைவலியே நீங்கும் அப்படின்னு பிச்சை எடுத்தது யாரா? பிச்சை எடுத்து வந்து பாத்தீங்கன்னா கூட்டணிக்குள்ள வர வச்சது யாரா? பதினெட்டு எம்எல்ஏக்கள் வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்களுக்கு பாமகவுக்கு இருந்ததுனாலதான் வந்து பாத்தீங்கன்னா பிச்சை எடுத்து வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஆறுல வந்து பாத்தீங்கன்னா கலைஞரால ஆட்சியை அமைக்க முடிஞ்சது. அந்த ஆட்சிக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா அமைச்சர் பதவியும் எல்லா விஷயமும் வந்து பாத்தீங்கன்னா கலைஞர் அவர்கள் நொட்டி தள்ளினாரு. ஒன்னும் புதுசாலாம் வந்து பாத்தீங்கன்னா ஒன்னும் நொட்டி தள்ளல. பாமக போட்ட பிச்சையில தான் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னு வரைக்கும் திமுகவுடைய கலைஞர் அவர்கள் முதலமைச்சராகவே இருந்தார். புரியுதா? இதெல்லாம் வன்னியர்களுக்கு தெரியாது நினைச்சிட்டு இருக்கியா? பெரிய இவன் ஆட்டம் வந்து பாத்தீங்கன்னா உட்கார்ந்துகிட்டு கலைஞர் வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்களுக்கு இதை நொட்டி தள்ளி இருக்கிறாரு, தங்க தளபதி இதை வந்து பாத்தீங்கன்னா நொட்டி தள்ளி இருக்கிறாரு. ஆஹ் நான் கேட்கிறேன் நானு, அன்புமணி அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா என்ன சொல்லிட்டாரு? சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்ப நாற்பது ஆண்டு காலமாக தொடர்ச்சியாக வந்து பாத்தீங்கன்னா வலியுறுத்தி இருக்கிறது யாரு? மருத்துவர் ஐயா அவர்கள், பாட்டாளி மக்கள் கட்சி. ஆஹ் திமுக என்ன சமூக நீதியா வந்து பாத்தீங்கன்னா நொட்டி தள்ளி இருக்குது? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வன்னியர்களுடைய பத்து புள்ளி ஐந்து சதவீதம் வந்து பாத்தீங்கன்னா நிராகரிக்கப்பட்டதுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் அந்த சமூக நீதியை வந்து பாத்தீங்கன்னா நொட்டி தள்ள முடியாம டேட்டாவை வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா எடுத்துட்டு இருக்குது. எப்படி டேட்டாவை இன்னைக்கு வரைக்கும் எடுத்துட்டு இருக்குது? ஆஹ் மீதி இருக்கிற எல்லா இடஒதுக்கீடு எந்த டேட்டாவின் படி வந்து பாத்தீங்கன்னா இயங்குதுடா? டேய் புறம்போக்கு போயிடு. அந்த அடிப்படையில தான் வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்களுக்கு பத்து புள்ளி ஐந்து சதவீதம் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு எத்தனை முறை வந்து பாத்தீங்கன்னா பாமக சொன்னாலும் எத்தனை முறை செஞ்சாலும் அதற்கான டேட்டாவை கொடுத்து வன்னியர்களுடைய இடஒதுக்கீடை வந்து பாத்தீங்கன்னா இங்க அங்கீகாரம் கொடுங்க அப்படின்னு சொன்னாலும் காதுல வாங்காம இதுல வாங்காம மத்திய அரசு நொட்டணும், மத்திய அரசு தான் வந்து பாத்தீங்கன்னா சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நொட்டணும், காஸ்ட் சர்வே வந்து பாத்தீங்கன்னா அவங்க தான் நொட்டணும், மாநில அரசால ஒரு மயிரும் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு தெரியுது யாரா? திமுக. நான் கேக்குறேன், தெலுங்கானால வந்து பாத்தீங்கன்னா உனக்கு கூட்டணியா இருக்கிற காங்கிரஸ் தான் வந்து பாத்தீங்கன்னா கவர்மெண்ட் தெலுங்கானால. அவன் ஜாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்துறான். அவன் வந்து பாத்தீங்கன்னா எல்லா மக்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா அங்க இடஒதுக்கீட்டை வந்து பாத்தீங்கன்னா பிரிச்சே கொடுத்துட்டான். அவனால வந்து பாத்தீங்கன்னா அங்க மாநிலத்துல செய்ய முடியும் போது வந்து பாத்தீங்கன்னா எந்த பாஜக அரசும் அவங்கள தடுக்கல. ஆஹ் இவனுங்க நொற்றானுங்க. மாநில அரசுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த உரிமை கிடையாதான். காங்கிரஸ் அரசுக்கு உரிமை இருக்கும் போது மாநில அரசுக்கு இங்க இருக்கிற திமுகவுக்கு வந்து பாத்தீங்கன்னா உரிமை கிடையாதான். எத்தனை நாள்ரா வந்து பாத்தீங்கன்னா ஏமாத்துவீங்க? எத்தனை நாள்ரா வந்து பாத்தீங்கன்னா பொய்ய வந்து பாத்தீங்கன்னா சொல்லிக்கிட்டு தெரிவிங்க? இவ்வளவு வேலையை பார்த்துக்கிட்டு இவ்வளவு வந்து பாத்தீங்கன்னா அசிங்கமா வந்து பாத்தீங்கன்னா தெரிஞ்சுக்கிட்டு சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு ஒப்புதல் வந்து பாத்தீங்கன்னா பாஜக அரசு கொடுத்ததுக்கு திமுக வந்து பாத்தீங்கன்னா நொட்டிச்சான், கிழிச்சிச்சு, புடுக்குச்சு. புரியுதா இல்லையா? அத வந்து பாத்தீங்கன்னா விமர்சனம் பண்ண ஆனா அன்புமணி ராமதாஸ் அவர்களை நீ விமர்சனம் பண்ற. ஆஹ் அவருடைய கால் தூசுக்கு நீளம் பெருமானம் ஆவையடா. ஆஹ் அவர் செஞ்ச சாதனைகள் என்னன்னு தெரியுமா? ஆஹ் அவர் பண்ண விஷயங்கள் என்னன்னு தெரியுமாடா? புறம்போக்கு பயிரு. ஆஹ் உங்களை மாதிரி ஜால்ரா மாதிரியா? உங்களை மாதிரி வந்து பாருங்க புறம்போக்கு அவரு. ஆஹ் பெரிய இவன் மாதிரி உட்காந்துக்கிட்டு அவன் இவனை பேசுற. டேய் குடிகார குமரா, உனக்கு இந்த ஆட்சி இருக்கிற வரைக்கும் தான் பாதுகாப்பு. அதுவும் வந்து போய் உட்காந்துக்கிட்டு காவல்துறை கிட்ட ஐயோ சாமி பாமகக்காரங்க என்ன அடிக்க வராங்க, உதைக்க வராங்க, என்ன இதை பண்றாங்க அதை பண்றாங்க அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா உட்காந்துக்கிட்டு போய் அங்க ஒப்பாரி வைக்கிறதுனால காவல்துறை உனக்கு வந்து பாத்தீங்கன்னா பாதுகாப்பா வந்து நிக்குது. புரியுதா? நீ தைரியமான ஆளா இருந்தா, ஒரு அப்பனுக்கு தான் நீ பிறந்தவனா இருந்தா வெளியில வந்து பொது இடத்துல வந்து நின்னு வன்னியர் மத்தியில அதை பேசணும். புரியுதா? வன்னியர் மத்தியில வந்து பாத்தீங்கன்னா திமுக வன்னியர்களுக்கு நொட்டுறதை போறா உட்கார்ந்து பேசுற தெரியுமா? அந்த நொட்டுதல போற பொது இடத்துல பொது வன்னியர்கள் இருக்கிற இடத்துல நீ பேசணும். பேசிட்டு நீ வந்து பாத்தீங்கன்னா போடா. புரியுதா? பேசிட்டு போ. பொதுவான வன்னியர்களும் பெண்களுமே வந்து பாத்தீங்கன்னா தோட்டப்பக்கட்டை எடுத்துட்டு வந்து பாத்தீங்கன்னா பிச்சு விட்டுருவாங்க. புரியுதா இல்லையா? பிச்சு விட்டுருவாங்க, பட்டை உரிச்சு விட்டுருவாங்க, தெரிஞ்சுக்கோ. போடுற போக்கு பயில பெரிய இவன் மாதிரி வந்து பாத்தீங்கன்னா உட்காந்துக்கிட்டு திமுக வன்னியர்களுக்கு நொட்டனது மிச்சம் அப்படின்னு பேசி எடுத்துக்கிறா. டேய் குடியாத்த குமரா, குடியார குமரா, உனக்கு வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு எட்டு மாசம் தான் உனக்கு வந்து பாத்தீங்கன்னா டைம். புரியுதா? திமுக தூக்கி வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்கள் ஒட்டுமொத்தமா குப்பையில போட போறோம். புரியுதா? அதுக்கு பின்னாடி எவன் பின்னாடி போய் ஒளியிற, எவன் பின்னாடி வந்து பாத்தீங்கன்னா ஒளிஞ்சுக்கிட்டு வந்து பாத்தீங்கன்னா வாழ்ற அப்படின்னு நாங்களும் பாக்குறோம். எத்தனை நாளைக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த நாலு வருஷமா வந்து பாத்தீங்கன்னா எப்படியோ இப்படி பாவலா காட்டிக்கிட்டு ஏமாத்திக்கிட்டு உட்காந்துக்கிட்டு வந்து பாத்தீங்கன்னா திமுக இருக்குதுன்ற திமிர்ல வந்து பாத்தீங்கன்னா தெரிஞ்சிட்டு இருக்கிற. இன்னும் ஒரு எட்டு மாசம் தெரியுவியா? எட்டு மாசம் வந்து பாத்தீங்கன்னா பாதுகாப்பு வந்து பாத்தீங்கன்னா இருந்துருமா உனக்கு? அதுக்கப்புறம் மவனே உன்னை தோலை உரிக்கல, நாங்க தோலை உரிச்ச உன்னை வந்து பாத்தீங்கன்னா உன்னை வன்னியர் முன்னாடி செருப்படி வந்து பாத்தீங்கன்னா வாங்க வைக்கல.
கண்டிப்பா நடக்கும். புரியுதா இல்லையா? உன்னை தோலை உரிக்காம விட மாட்டோம் நாங்க. கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா உன்னை தோலை உரிச்சே தீருவோம். ஒட்டுமொத்த பாமக சார்ந்தவர்களும் வந்து பாத்தீங்கன்னா உன் மேல அவ்வளவு வெறியில இருக்கிறாங்க. ஒட்டுமொத்த வன்னியர்களும் உன் மேல அவ்வளவு வெறியில இருக்கிறாங்க. புரியுதா இல்லையா? திமுக கிழிச்சுச்சான் வன்னியர்களுக்கு நல்லது. போய் உட்காந்துக்கிட்டே அவன புயல் காத்துல வந்து பாத்தீங்கன்னா பொறி தின்னுட்டு இருப்பான். அவன்கிட்ட போய் சொல்றா, புரியுதா இல்லையா? திமுக அனுதாபியா திமுக ஊப்பியா உட்காந்துக்கிட்டு ஏதாவது வன்னிய வந்து பாத்தீங்கன்னா ஆமாஞ்சாமி போட்டுட்டு இருப்பான். அவங்ககிட்ட போய் சொல்றா, புரியுதா இல்லையா? வன்னியர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா திமுக நொட்டி தள்ளது மிச்சம் அப்படின்னு. புரியுதா இல்லையா? மானமுள்ள ஒவ்வொரு வன்னியனுக்கும் தெரியும் திமுக வந்து பாத்தீங்கன்னா எந்த அளவுக்கு வன்னியர்களை கருவறுத்திருக்கு, வன்னியர்களை எந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா அழிச்சிருக்கு அப்படின்னு. புரியுதா இல்லையா? பார்த்து சூதானமா இருந்துக்கோ. இன்னொரு எட்டு மாசம் கத்துவியா? உக்காந்து வந்து பாத்தீங்கன்னா பெரிய இவனாட்டம் பேசுவியா? அதுக்கப்புறம் எங்க போய் பேசுற, யார்கிட்ட பேசுற, எந்த சந்தில ஒளிய போற? மோத்திர சந்திலே வந்து பாத்தீங்கன்னா உன்னை உட்கார வச்சு வந்து பாத்தீங்கன்னா தோலை உரிக்கல பெட்டா உனக்கு இருக்குதுடா உனக்கு. புரியுதா இல்லையா? உனக்கு இருக்குது இருக்குது இருக்குது. ஒட்டுமொத்த வன்னியர்களும் வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு வெளியில இருக்கிறான். நேத்து நீ பேசுற பேச்சுக்கு நீ எங்கேயாவது வெளியில வந்து பாத்தீங்கன்னா தைரியமா வந்துடாத. புரியுதா இல்லையா? என்ன நடக்குதுன்னே தெரியாது, செருப்படி வாங்கிட்டு போவேன். புரியுதா? குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா வன்னியர் பெண்கள் கிட்ட தொடப்ப கட்ட அடி வாங்கிட்டு போவ நீ. புரியுதா? தொடப்பத்துல முறத்துல வந்து பாத்தீங்கன்னா அவங்க செருப்புல வந்து பாத்தீங்கன்னா அடி வாங்கிட்டு தான் போவ நீ. புரியுதா? வெளியில வெளியில வந்து பாத்தீங்கன்னா தலை காட்டிடாத. உன் குடும்பத்துல இருக்கிற யாரையும் வந்து பாத்தீங்கன்னா தலை காட்ட விட்டுறாத. புரியுதா இல்லையா? எவ்வளவு தூரம் கத்திடுவ? இன்னும் ஒரு எட்டு மாசம் கத்துவியா? கத்துடா. நீ எட்டு மாசம் கத்துவியா? திமுகவுடைய ஆதரவுல கத்துடா. புரியுதா இல்லையா? உனக்கு வந்து பாத்தீங்கன்னா உன்னை தோலை உரிக்கல, தோலை உரிப்போம். புரியுதா? தோலை உரிப்போம். இந்த காணொலி போட்டதுக்கே வந்து பாத்தீங்கன்னா இன்னும் ஒரு இரு நாள்ல வந்து பாத்தீங்கன்னா உன்னை தோலை உரிக்காம வந்து பாத்தீங்கன்னா பாமக சார்ந்தவர்கள் விட போறது கிடையாது. உன்னை தோலை உரிச்சே தீருவோம். உனக்கு என்ன தைரியமா இருந்தா அன்புமணி அவர்கள் அவன் இவனை பேசுற, அவ்வளவு பெரிய இவனா நீ? ஆஹ் ஏன் திமுக இருக்கிற எவனையும் வந்து பாத்தீங்கன்னா அவன் இவனை பேசக்கூடாதா? நீ எல்லாம் பெரிய மயிருங்களா? நீ என்ன கடவுளாடா மயிரு? நீ என்ன கடவுளா? உங்களெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா எதுவுமே பேசக்கூடாதுன்னு வந்து பாத்தீங்கன்னா எழுதப்பட்டிருக்க. நீ என்ன கடவுளா? ஆஹ் வன்னியர்களை பகைச்சுக்கிட்டு வந்து பாத்தீங்கன்னா திமுக செய்யற அட்டூழியங்கள் எல்லாம் வன்னியர்களுக்கு ஒட்டுமொத்தமா தெரியும். புரியுதா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உங்களுக்கு இருக்குது மொத்த வாஷ் அவுட்டும் வந்து பாத்தீங்கன்னா ஆக போறீங்க. அப்ப இருக்குதுடா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு, அப்ப இருக்குடா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மொத்தத்தையும் தோலை உரிச்சு வந்து பாத்தீங்கன்னா உன்னை நடு ரோட்ல நிக்க வைக்கல, நிக்க வைப்போம், பட்டை உரிப்போம். புரியுதா? ஒட்டுமொத்த வன்னியர்களும் வைராகத்தோட இருங்க. முடிஞ்சா வந்து பாத்தீங்கன்னா இன்னும் நாளைக்கோ இன்னைக்கோ இந்த நாயை வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது வந்து பாத்தீங்கன்னா தோலை உரிக்கிற ஒரு வேலையை வேலூர் பகுதியில குடியாத்தம் பகுதியில இருக்கிற ஒட்டுமொத்த வன்னியர்களுமே வந்து பாத்தீங்கன்னா செய்யுங்க அப்படின்னு அன்போட வந்து பாத்தீங்கன்னா அனைத்து வன்னியர்களுக்கும் Vimal Varmas சொல்லிக்க கடமை பட்டிருக்கேன். அடுத்து ஒரு நல்ல காணொலியில உங்களை நான் சந்திக்கிறேன்.
உன்னுடைய பெயர் சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.